கொடுவாய் அன்பு அப்படின்னு ஒரு ஐடியில் இந்த பையனை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பையனை பற்றி பேசுகிறதுக்கு வார்த்தைகளில் வர்ணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த முதல்ல அந்த வீடியோஸ் கமெண்ட்ஸை படித்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடுவாங்க. அந்த மாதிரி வந்து போட்டுகிட்டு இருந்தாங்க. இந்த பையன் போடுறான். இதை நான் தப்புன்னு சொல்ல, ஏன்னா எல்லோரும் பண்ணுறது தான் இவன் பண்ணுறான், அதில் நான் தப்புன்னு சொல்ல கிடையாது. ஆனால் இந்த மிளகா பொடியை போடுறது, இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் எதுக்கு பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு எனக்கு புரியல. இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், 100% உன் மேலே தப்பு இருக்காது. இந்த வீடியோ எடுத்து போடுறாங்கல்ல, அதாவது இந்த வீடியோ எடுத்து போடுறவன் ஒரு பேரண்ட்ஸாக கூட இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அந்த வீடியோ எடுத்து போடுறவன் மேலே நான் செம்மையாக கண்டிக்கிறேன். எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு, அதாவது ஒரு மியூசிக்கை கொடுத்துக்கிறாங்க, டனனனன அப்படின்னு ஒரு சோகமான ஒரு மியூசிக்கை போட்டு இந்த மாதிரி ஒரு மக்களை தூண்டி லைக்ஸும் கமெண்ட்ஸும் வாங்கணுங்கிறது கேவலக்கெட்ட விஷயம். அந்த பையன் மேலே நான் தப்பே சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ எடுத்து போடுறாங்களே அவன் மேலே தான் நான் தப்புன்னு சொல்லுவேன்.